திருச்சிற்றம்பலம். ஆய் அந்தகரணம் நாள் மனம் அகங்காரம் புத்தி சித்தம் ஆய் அமைச்சர்கள் போல் ஆன்மா கோணா பாய் அலைபாய் ஓங்கார கலையால் பார் மன உணர்வுகள் காண் ஓயா ஐந்தாம் அவத்தை ஓர் ஓர்போம் அறிவு இலதாய் சோர்ந்தது ஆன்மா ஆணவத்தால் பேர்க்க மாயை கூட்டியதே பேரறிவு. யார் விளக்கு மாயா உடம்பே காண் அண்ணாமலை கருணை தாய் ஆய் தந்தை தயவு. தயவு இன்றி வாழ்வதேன் ஆன்மாவே தெய்வ தயவை மறந்தனையோ தான் என்றழைர்வையேன் மீண்டு காரிருள் போதியோ ஏகன் அண்ணா மாமலை உன் தூண்டு சுடர் சோதி துய். ஏகன் அண்ணா மாமலை உன், யுன் என்றால் நினை, தூண்டு சுடர் சோதி துய். சிவா. திருச்சிற்றம்பலம்.